நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வருஷமா ராதா வெற்றி வெற்றின்னு இவன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா. இவனை தான் கட்டிக்குவேன்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்கா. எங்களுக்கு நேத்து தான் விடிவு காலமே பிறந்துச்சு. அதான் என் பையன் வெற்றிக்கு உங்க ராதாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். நீ எவ்வளவோ கேள்விப்பட்டிருப்ப, என்னெல்லாமோ நடந்துருச்சு. போனதெல்லாம் போகட்டும், சின்னஞ்சிறுசுங்க, இனிமேலாவது மனசுல ஆசைப்பட்டபடி வாழட்டும். நீ என்ன சொல்ற ஈஸ்வரி?
பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஒரு முழம் கயிறு கொண்டு வராம விட்டுட்டீங்க.
என்ன பேசுற ஈஸ்வரி?
பின்ன உன் பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கறதும் அவளை தூக்கு கயிறுல தொங்க விடுறதும் ஒன்று தானே? இந்த வீட்டுக்குள்ள படி ஏறி கால் எடுத்து வச்சு உள்ள வரப்ப உங்க மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தலையா? உங்களுக்கு கொஞ்சம் கூட கூசவே இல்லையா? உங்க பையன் யாரு மதனி? ஊரறிஞ்ச ரவுடி, ஊரே அவனை பார்த்து பயப்படுற அயோக்கியன். இவனுக்கு ஏன் பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்க? உங்க மனசாட்சி உங்களை ஒரு கேள்வி கூட கேட்கலையா?
ஈஸ்வரி, அவனை பத்தி தெரியாமலையா அவனை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு மனசார கூப்பிட்டு என் பொண்ணு உனக்கு தாண்டான்னு நீ ஆயிரம் தடவை சொன்ன.
அடடடடடா, பாயிண்ட வச்சு என்ன மடக்குறீங்களா மதனி? ஆமா, மாப்பிள மாப்பிள மாப்பிளன்னு அவனை வாய் நிறைய கூப்பிட்டேன் தான். அவ்வளவு ஏன், தோ இந்த கையால இவனுக்கு ஆயிரம் தடவை சமைச்சு கொடுத்து விட்டுருக்கேன். இந்த பையன் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா இந்த வீடே விளங்கிடும், நம்ம வம்சமே தழைச்சிரும், நம்ம ஜென்மமே நிறைஞ்சிரும் கூட நினைச்சிருக்கேன். நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை மதனி. அதெல்லாம் எப்ப அவன் நல்லா படிச்சு ஊரே மெச்சற மாதிரி இன்ஜினியரா இருந்தப்ப. இப்போ உன் மாமா அப்படியா இருக்கா?
ஈசு, வெற்றி பையன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவன் தான். ஆனாலும்
யோ, நான் பேசுறப்ப நீ ஏதாச்சும் வாயை திறந்த மூணாவது மனுஷங்க இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேன். கையில எதை எடுப்பேன்னு உனக்கே நல்லா தெரியும்.
தா, இவன் ரவுடி தான், கேடு கட்டவன் தான். ஆனா குணமாச்சும் நல்லா இருக்கா? எவ்வளோ ஒருத்தி ஊர் பேர் தெரியாதவ கழுத்துல தாலியை கட்டி நடு வீட்டுல கொண்டு வந்து மூணு மாசம் குடுத்தனம் நடத்திருக்கான். ஊர் பார்க்க மூணு தடவை அவ கழுத்துல மாலையை மாத்திருக்கானே. ஏன் நீங்களும் எல்லாரும் ஊரே சேர்ந்து தாலி பெருக்கி வச்சு வேற வாழ வச்சிருக்கீங்களே. ஒன்னா அவ கூட இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு.
போதும் ஈஸ்வரி, அபிய பத்தி இந்த மாதிரி தப்பா பேசாத. அவ இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல, இவனை முழுசாவே விட்டுட்டு போயிட்டா. இவன் பொண்டாட்டி அவ இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டா.
ஏ மதனி, அவ ஆயிரம் எழுதி கொடுக்கலாம் இவனுக்கு. ஆனா ஊர் என்ன சொல்லும் அத சொல்லுங்க.
யார் என்ன சொன்னா நமக்கு என்ன? அவ கூட என் பையனுக்கு நடந்தது ஒரு பொம்மை கல்யாணம் தான். அவ இவ்வளவு நாள் எங்க வீட்டுல இருந்தாலும் என் பிள்ளையோட சுண்டு விரல் கூட அவ மேல பட்டதில்ல. அது தெரியுமா உனக்கு?
நீங்க சொல்றத நான் வேணா நம்பலாம், ஊர் நம்புமா? ஊரை பொறுத்த வரைக்கும் இவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்தி துரத்தி விட்டவன் தானே. இப்போ புதுசா ஒருத்திய கட்டிக்கிட்டு வந்திருக்கான் தானே ஊர் உலகம் பேசும்.
பதில் சொல்லு, கேக்குறாங்கல்ல.
இது பாருங்க மதனியே, என் பொண்ணு ஒரு தத்தி. அதனாலதான் இவன் பின்னாடியே வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சான். ஆனா எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, நான் நல்ல தெளிவா தான் இருக்கேன். கண்ணை திறந்துக்கிட்டு பாழுங்கணத்துல என் பொண்ணை தள்ளி விடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் செத்தாலும் சாவேனே தவிர உன் பிள்ளைக்கு என் பொண்ணை நான் தரவே மாட்டேன். அப்படி தரணும்னா என் கையாலே என் பொண்ணு கழுத்தை நெரிச்சு கொன்னு வீசிடுவேன்.
கமலாக்கா, இவ சொல்றதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. நான் அப்புறமா அவகிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன். நீங்க ஒன்றும் கொலைப்பட
தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். ஏயா நான் ஒருத்தி இங்க வேணாம் வேணான்னு கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன சமாதானப்படுத்திட்டு உன் பொண்ணை உங்க வீட்டுக்கு நீ கொடுத்துருவியா? ஏதாச்சும் பேசின தூங்குறப்ப அப்படியே தலகோணைய வச்சு அமுத்தி கொன்றுவேன், பாத்துக்க ஜாக்கிரதை.
மாணிக்கம், வேணாம். அவளுக்கு பிடிக்கலன்னா விட்டுடு. இதுக்கு மேல அவமானத்தை தாங்குற சக்தி எனக்கு இல்ல. வெற்றி, வா போல.
மதனி மதனி, இப்ப கூட உங்க மேல எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே நிறைய இருக்குது. மதனியாளா அண்ணன் பொண்டாட்டியா நீங்க எப்ப வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா இன்னொரு தடவை உன் ரவுடி பயலுக்கு என் பொண்ணை மட்டும் கேட்டுக்கிட்டு என் வீட்டு வாசப்படி ஏறி வந்துடாத. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அக்கா, அது என்ன இசை இது? கமலாக்கா பெரியவங்களை மதிக்கிறவங்க, நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அப்படி கமலாக்காவை போய் அந்த அளவுக்கு வாங்க வாங்க வாங்கிட்டேன். எப்படி இருந்தாலும் பெரியவங்க தானே அவங்க.
பெரிய மனுஷி தான்யா, அவங்க நல்லவங்க தான், தங்கமானவங்க தான். ஆனா அவங்க புள்ள சரியில்லையே. இந்த பாரு, நான் நாலு வார்த்தை மூஞ்சி கொடுத்து அவங்க கிட்ட நல்லதா பேசியிருந்தேன்னா என் காலில் விழுந்து என் பொண்ணை கேட்டுருவாங்களே. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? அதான் நாலு வார்த்தை மூஞ்சில் அடிச்ச மாதிரி மரியாதை இல்லாம பேசி அனுப்பினேன். இந்த பாரியா, இந்த கல்யாணம் நடக்காம இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பேசுறதுக்கு தயார்.
சரி,
மதனிய பெரிய மனுஷிய இப்படி எல்லாம் பேசுனது தப்பு தான், பாவம் தான். ஆனா என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி நூறு பாவம் கூட நான் செய்வேன். போ, என்னை இம்சை பண்ணாம வேற வேலை இருந்தா போய் பார்ப்போ.
இல்லை இல்லை இல்லை, ஓகே. கமலாக்காவை விரட்டிட்டேன், என் வாயை மூடிட்டேன். ஆனா இப்ப வரப்போறாள் உன் பொண்ணு, என் ராதா கண்ணு, அவளுக்கு என்ன பதில் சொல்ல போற?
என்னையா பூச்சாடி காட்டுறியா? நான் அவளை பெத்தவ, அவளை எப்படி வாயை அடக்கி உட்கார வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நீ போய் உன் வேலையை பாரு, போ.
சரி, வேலை பார்க்கணும்னா ஒரு நூறு ரூபாய் கொடு, கட்டிங் பதிலா ஒரு கோட்டை போட்டு வரேன். ஓகே.
என்னடா இங்க நிறுத்திட்ட? நேரா வீட்டுக்கு போக வேண்டியதானே?
ம் ம் ம்.
இப்ப எதுக்கு சிரிக்கிற?
பின்ன சிரிக்காம என்னமா பண்ண சொல்ற நீ?
ஏண்டா நானே ஈஸ்வரி பேசின பேச்சுக்கு நொந்து போய் வந்திருக்கேன், உனக்கு சிரிப்பு வேண்டியிருக்கா?
ஐயோ ஐயோ, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா நீ? அந்த அம்மா உன்னை நிக்க வச்சு பலார் பலார்னு கன்னத்துல அடிக்காத குறையா கேள்வி கேட்டு அனுப்பிச்சிருக்கு. உனக்கு இதெல்லாம் நல்லா வேணுமா? அதுகிட்ட நீ வாங்கி கட்ட கட்ட எனக்கு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு சிரிப்பு. சரி, அங்க சிரிச்சா உனக்கு அவமானமா இருக்கும்ல, அதான் வண்டியை நிறுத்திட்டு தனியா சிரிச்சிட்டு இருக்கேன்.
நான் அசிங்கப்படுறத பார்க்க உனக்கு அவ்வளவு சிரிப்பானியா போச்சா?
பின்ன என்னமோ பெரிய ரகசியமான இடத்துக்கு கூட்டு போற மாதிரி பயங்கர பில்டப் எல்லாம் கொடுத்த, கடைசியில இந்த வீட்டுக்கு தானே கூட்டு வந்த. நீ இதை முதல்ல சொல்லியிருந்தேன்னு வையேன், பூப்பழம் வாங்கின வகையில ஒரு முன்னூத்தம்பது ரூபாயும் நீ இப்ப வாங்கினல அந்த அவமானம், அது ரெண்டுமே மிச்சமாயிருக்கும். ஏம்மா இங்க என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதா? நானே சொல்லியிருப்பேன்ல.
ஏண்டா என் தவிப்பும் வேதனையும் உனக்கு புரியலல்ல? பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பாடா?
மா, நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாதுமா. ஆனா அந்த புள்ள எந்த மாதிரின்னு முதல்ல உனக்கு ஒரு தெளிவு வேணும்ல. நீ ஏன் சொல்லு, அந்த அம்மா கேட்ட கேள்வியில ஒரு கேள்வியாச்சும் தப்பா இருக்கான்னு சொல்லு. ஏமா, ஊரே என்னை பார்த்து சொல்ற வார்த்தை தானே அந்த அம்மாவும் சொன்னாங்க. அவங்க இடத்துல நீ இருந்து உனக்கு ஒரு பொண்ணு இருந்து ஊர் அறிஞ்ச ரவுடி ஒருத்தன் பொண்ணு கேட்டு வந்தா நீ கொடுப்பியா?
அவன் நல்லவனா இருந்தா கண்டிப்பா கொடுப்பேன், புரியுதா?
மா, இதெல்லாம் சும்மா வீம்புக்கு பேசுற பேச்சுமா. நிச்சயம் அவங்க இடத்துல நீ இருந்தேன்னு வையேன், சத்தியமா நீ பொண்ணு கொடுத்துருக்கவே மாட்டேன். பிராக்டிக்கலா பேசுமா.
நான் ஆல்ரெடி ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். இதுல ஒரு ஆயிரத்தி ஓராவது தடவை வேணா சொல்றேன். இந்த கல்யாணம் கில்யாணம் எதுவும் செட் ஆகாது, தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
முடியாதுடா, இது என்னோட கடமை. நான் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி உன்னை மாலையும் கழுத்துமா புள்ள குட்டின்னு சந்தோஷமா பார்த்துட்டு தான் நான் என் கண்ணையே மூடுவேன். எனக்கும் உங்க அப்பாவுக்கும் இருக்கிற கடைசி கடமைடா இது. இதை செஞ்சு முடிச்சாதான் நாங்க ரெண்டு பேரும் நிம்மதியா கண்ணை மூட முடியும்.
ம்
நீ வண்டி எடு, கிளம்பலாம்.
ம் ஆனாலும் உனக்கு ஓவர் கான்ஃபிடென்ட், இவ்வளவு பேராசை ஆகாதுமா. உட்காருமா, போலாமா?
ஆ.
ஈசு, ஒன்னு சொல்லட்டுமா உனக்கு? நம்ம மாப்பிள்ளை வெற்றி இருக்கான்ல, அவன் பொறுக்கி தான், ரவுடி தான். ஆனா நான் யாரு? ஒரு குடிகாரன். நான் இன்னைக்கு நேற்று குடிக்கிறேன், உன்னை லவ் பண்ண நாள்ல இருந்து குடிச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனா இந்த குடிகாரனை கட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா இல்லையா? பெருமையை வாழ்ந்து காட்டலையா? இப்ப கூட தான் நீ ரொம்ப கௌரவமா தான் வாழ்ந்துட்டு இருக்க இல்லையா?
வேணாம் சொல்லிட்டேன், போயிடு பேசாம.
Me no going. நான் கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்லு. இப்போ ரவுடி மோசமானவனா குடிகாரன் மோசமானவனா? குடிகாரன் தான் நான் மோசமானவன். அப்படிப்பட்ட மோசமான குடிகாரனே கட்டிக்கிட்டு நீ சந்தோஷமா வாழும் போது அந்த ரவுடி பையனை கட்டிக்கிட்டு நம்ம பொண்ணு ஏன் சந்தோஷமா வாழ மாட்டா? டாக்கு மீ my dear பொண்டாட்டி டாக்கு. நான் அதை பாரு, என் பொண்ணு வந்துட்டா. இப்போ உன்னை நாலு கேள்வி கேட்க போறா, பதில் சொல்லு பாப்போம். கேளு கண்ணு.
என்னம்மா நடக்குதுங்க? கமலாத்த வந்து வெற்றிக்கு என்ன பொண்ணு கேட்டாங்களாமே, நீ காரி துப்பாத குறைய துரத்தி அனுப்பிட்டியாமே, உண்மையம்மா சொல்லு.
உண்மைதான், நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை. அதுக்கு நான் தான் சாட்சி.
அம்மா, நீ என்ன பெத்தவளா இல்ல என் எதிரியாம்மா? ஏன் வாழ்க்கைய நீயே கெடுக்கிற?
அப்படி கேளு, ரைட்டா ராங்கான்னு கேளு கண்ணு. இவன் மட்டும் குடிகாரன் லவ் பண்ணி கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழலாமா? ஆனா நீ மட்டும் அந்த ரவுடி பையனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியாதா? ஏன் வாழ முடியாதா? டாக்குமே டாக்குமே. பாரிஸ், அந்த வெற்றி பையன் ரவுடி தான், ஆனா நல்லவன். என்னை விட ஆயிரம் மடங்கு நல்லவன். ஊர்ல போய் கேட்டு தெரிஞ்சுக்க, அவனை பத்தி சொல்லுவாங்க. அவன் பொம்பளைங்களை மதிக்கிறவன், நாலு பேருக்கு உதவ நினைக்கிறவன், என்னை விட ரொம்ப ரொம்ப நல்லவன். தெரியுமா உனக்கு?
அம்மா, ஏம்மா உனக்கு இந்த புத்தி? நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து வெற்றி வெற்றின்னு தானம்மா அலைஞ்சுக்கிட்டு இருக்க. இப்பதான் எனக்கு நான் நினைச்சது கூடி வந்திருக்குமா. இந்த நேரத்துல எப்படிம்மா இதை கெடுத்து விட உனக்கு மனசு வந்துச்சு?
பாத்தியா ராதாகண்ணு, எவ்வளவு திமிரா உட்காந்துட்டு இருக்கா, பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. இந்த பாரிஸ், உன் கௌரவத்துக்காக தான் சொல்றேன், இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிட்டா உனக்கு தான் நல்லது. இல்லைன்னு வை,
இல்லைனா
இல்லைன்னா இல்லைன்னா பாபா என்ன பண்ணுவேன் தெரியுமா? நானே ராதாகண்ணை கூட்டு போய் அந்த வெற்றி பையன் கையில ஒப்படைச்சிட்டு வந்துடுவேன். எப்ப என்ன பண்ணுவேன்?
பொண்ணை கூட்டிட்டு போய் விட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளதான் மறுபடியும் வந்தாகணும் நீ.
<laughs> நோ I care. உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். நீ மரியாதையா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க. இல்லைன்னு வை, உன் பொண்ணு கல்யாணம் அப்படி நடந்தது இப்படி நடந்தது அப்படின்னு ஊர் உலகம் சொல்லி தான் நீ தெரிஞ்சுக்க வேண்டி வரும். Be careful.
யோ என்ன?
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ம்,
மா, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு வை, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நினைக்கிறியா? நான் பெத்தவ சம்மதம் இல்லாம இந்த கல்யாணத்தை நடத்த கூடாதுன்னு இருக்க. இதோ பாருமா, இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மம் ஆனாலும் அந்த வெற்றி தான் எனக்கு புருஷன். அவன் மட்டும் இல்லைன்னு வெய்யு, என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ.
ராதாகண்ணு, ஏய் என்ன is why this?
உன் பொண்ணு இவ்வளோ வைராக்கியமா அவனை தான் கட்டிக்குவேன்னு சொல்றா, உறுதியா இருக்கா, நீயும் அவளுக்கு சப்போர்ட்டா பேசுற. அதனால நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
Is
அதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கும்.
ஓகே
வா, ஃபோனை போடு, ஃபோனை போடு.
ஓகே.
இப்படி சொன்னா எப்படி தர்ஷன்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்போ அவ ரொம்ப வேதனையில் இருக்கா, யாருக்கிட்டையும் பேசவும் மாட்டா. இப்படியே அவளை விட்டுட்டா மனசளவுல ரொம்ப பாதிக்கப்படுவா. இந்த டைம்ல நீ தானே அவளுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சரிதான் மாமா, அதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
டேய் என்னடா இது? சரி, கல்யாணம் பண்ணாம போய் அபிகிட்ட பேசி பாரு, என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட சொல்லுவாளா? யோசிச்சு பாருடா.
அப்பா, அவ சொல்லணும்னு நினைச்சா கல்யாணம் ஆகாமலேயே சொல்லுவா. சொல்ல வேணாம்னு நினைச்சிட்டா கல்யாணம் ஆனா கூட சொல்ல மாட்டா. அபியை பத்தி உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும்பா.
ம் இல்லை தர்ஷன், நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு நீ சரியாவே புரிஞ்சுக்கல. இந்த பாரு, இப்போ அபியோட நிலைமை என்ன? வெற்றியை தூக்கி போட்டுட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டா. அவ தனிமரமா நின்றுகிட்டு இருக்கா. தனக்கு யாருமே ஆதரவு இல்லைன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இப்போ அது உண்மையா இல்லையா சொல்லு?
மேபி உண்மையா இருக்கலாம், ஆனா கன்ஃபார்மா சொல்ல முடியாது.
ஆ, இந்த பாரு, நீ ஒத்துக்கலைனாலும் அதான் உண்மை தர்ஷன். இந்த பாரு, அபி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. மனசு ஃபுல்லா புண்பட்டு போயிருக்கு. அந்த காயத்தை ஆத்தணும்னா யாராவது ஒருத்தர் பக்கத்துல இருந்து ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தினாதான் உண்டு.
ஆனா எங்க யாருமே அவ நெருங்க விட மாட்டேங்கிறாளே. இந்த பாரு, இந்த நேரத்துல அவளோட காயத்தை ஒன்னால மட்டும்தான் ஆற்ற முடியும்.
அவ என்கிட்டயே மனசு விட்டு பேச மாட்டேங்கிறாளே மாமா.
தர்ஷன், நீ தான் பேச வைக்கணும். தர்ஷன், நீ அவ ஃப்ரெண்டு தானே? அவன் நல்லா இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? இந்த பாரு, அவளோட வருத்தத்திலேருந்து அவளை வெளியே கொண்டு வரணும்னு உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
ஒரு ஃப்ரெண்டா நான் அதை தான் பண்ணணும். பட்
இந்த பாரு, நீ வேற எதுவுமே பண்ண வேணாம் தர்ஷன். உடனே அவ கழுத்துல தாலி கட்டின்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அவளை அப்பப்போ வெளியே கூட்டிட்டு போ, அவகிட்ட நெருங்கி பழகு. அவளாவே மனசு விட்டு அவளோட வருத்தத்தை உங்ககிட்ட சொல்லவை. அவளோட மனசுக்கு நீ நெருங்கிட்டேன்னு வை, அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக அவள் கல்யாணத்தை பற்றி பேசிடலாம். இப்போதைக்கு கல்யாணம்லாம் முக்கியமே இல்லை. நீ அவளோட காயத்தை ஆத்துறது தான் முக்கியம். என்ன சொல்ற?
கல்யாணம் முக்கியம்தான், ஆனா அதுக்கு முன்னாடி உன் மேல அவளுக்கு நம்பிக்கை வரணும்னு மாப்பிள்ளை சொல்றாரு.
இங்க பாரு தர்ஷன், எங்க எல்லாரோட விருப்பமும் ஒன்னே ஒன்று தான். அவ பழைய அபியா மாறணும். மறுபடியும் அதே உற்சாகத்தோட அதே கலகலப்போட இந்த வீட்டில் அவன் நடமாடணும். அதை பண்றதுக்கு உன் ஒருத்தனால தான் முடியும். அதுக்காக தான் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கோம். என்ன சொல்ற தர்ஷன்? அபி என் தங்கச்சி, ஆனா அவ உனக்கு டியர் ஃப்ரெண்டு. அவளை என்னோட பழைய தங்கச்சியா மாத்தி என்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. நீ அதை செய்வியா மாட்டியா?
சரி மாமா, நான் ட்ரை பண்றேன். என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்யறேன்.
ஐயய்ய, இவன் என்ன மாப்பிள்ள வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்கான்?
மாமா கொஞ்சம் இருங்க மாமா, அவன் தான் முயற்சி பண்றேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்புறம் என்ன? தர்ஷன் நீ கிளம்பு.
ம்.
நான் வரேன்.
ஐயய்ய, இவன் என்ன மாப்பிள்ள வள வள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்கான்?
மாமா கொஞ்சம் இருங்க மாமா, அவன் தான் முயற்சி பண்றேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்புறம் என்ன? தர்ஷன் நீ கிளம்பு.
மாப்பிள்ள என்ன இது, சுத்தி வளைச்சு கோழியை புடிச்சுக்கிட்டு போடா போய் தலையை கட்டுறான்னு சொல்றதை விட்டுட்டு காயத்தை ஆத்தணும் கற்பூரம் ஏத்தணும்னு சொல்லிக்கிட்டு.
மாமா நீங்க அந்த காலத்து ஆளு, இந்த காலம்லாம் அப்படி கிடையாது. அபி மட்டும் இல்லை, தர்ஷனும் நேர்மையானவன் தான். நமக்கு காரியம் ஆகணும்னா அவங்க வழியில போய் தான் அவங்கள மடக்கணும். அதுக்காகத்தான் சென்டிமெண்ட்டாக ஒரு பாலை போட்டு வச்சிருக்கேன். என் கணிப்பு சரியா இருந்தா தர்ஷன் அபி கூட நெருங்கிட்டா அப்புறம் தானா தர்ஷனையும் வெற்றியும் அபி கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவா. இவன் தான் பெஸ்ட்டுன்னு அவளுக்கு தோணிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவளே தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பா. அதை நம்ம யாராலையும் தடுக்கவே முடியாது. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க.
என்னமோ போங்க மாப்பிள்ள, திங்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம கடைக்கு போய் அரை கிலோ சிக்கனை வாங்கி பொரிக்கணும். இல்லையா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணிடணும். அதை விட்டுட்டு ஒரு முட்டையை வாங்கி அதை அடக்காக்க வச்சு குஞ்சு பொரிச்சு இறை போட்டு வளர்த்து பெருசானதுக்கு அப்புறம் பொரிச்சு திங்கலான்னு சொல்ற மாதிரி இருக்கு மாப்பிள்ள. சரி விடுங்க, நீங்களாம் இந்த காலத்து ஆளு. நீங்க சொல்ற மாதிரியே வெட்டு தான் பொரிச்சு பார்ப்போமே.
ம், பார்ப்போம் மாமா.
ஹலோ,
வணக்கம் வாதார, நான் தான் மாணிக்கம் பேசுறேன். அதாவது என் பொண்டாட்டி ஈசுவோட புருஷன், என் டாக்டர் ராதாவோட ஃபாதர்.
ம் சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அதாவது காலையில கமலாக்கா வெற்றி கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அந்த விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னது, கமலா உங்க வீட்டுக்கு வந்திருந்தாளா?
ஆ
அதுவும் வெற்றியை கூப்பிட்டுக்கிட்டா?
ஓ, கமலாக்கா உங்களுக்கு சொல்லாம எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துலலாம் ரெண்டு குடும்பம் சேர்ந்து உட்கார்ந்து பேசினாதான் நல்லா இருக்கும். அதனால தான் உங்ககிட்டயும் கமலாக்கா கிட்டயும் நான் பேசணும்.
என்ன பேசணும்?
அதாவது ஃபோனில் பேசினா நல்லா இருக்காது, நேரில் தான் பேசணும். சரி, ஒன்று பண்ணலாமா? ஏதாவது பொதுவான இடத்துல சந்திச்சு பேசுவோமா வாதார?
சரி, எங்க வரணும் எப்போ வரணும்னு சொல்லு, கமலாவை கூட்டிட்டு வரேன்.
எங்கன்னா அது ஆ அதான் உங்கள் வீட்டு பின்னாடி ஒரு முருகன் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் தான் வாதார. நான் வந்து ஈசு கூட்டிகிட்டு வந்துடுறேன். வாதார வரும்போது மறக்காம கமலாக்கான்னு கூட்டிகிட்டு வந்துடுங்க, சரியா?
சரி வரேன்.
வணக்கம் வாதார, நன்றி. ஃபோன் வச்சிடுறேன்.
என்ன கமலா இது,
இல்லைங்க, அது வந்து
அவங்க வீட்டுக்கு எதுக்கு போனேன்? இப்போ என்னமோ திடீர்னு நம்ம ரெண்டு பேரையும் கோயிலுக்கு வர சொல்றாங்க.
அது அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும். நீங்க உள்ள போய் சட்டையை போட்டுக்கிட்டு சட்டுப்பட்டுன்னு கிளம்புங்க. நான் அடுப்பு அமர்த்திட்டு வரேன். உடனே கோயிலுக்கு போய் பார்க்கணும்.